ஹலோ மக்களே, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் 4 பேருக்கு சிக்கன் பிரியாணி. 1.5 கிலோ அரிசி, 1.5 கிலோ சிக்கனு, ஒரு அரை கிலோ 65. தேவையானது 3/4 கிலோ வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. தக்காளி பழம் வந்து ஒரு 3/4 கிலோ வெட்டி வச்சாச்சு. பச்சை மிளகா இல்லை, சிவப்பு மிளகா ஒரு 4 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ நெய் ஆட் பண்ணுறோம் பார்த்துக்கங்க. நெய் வந்து ஒரு 100 150 கிராம் நெய், ஒரு 150 கிராம். அதிகமாக வந்து எண்ணெய் அதிகமாகுங்கிறக்காண்டி நாங்கள் கம்மியாக போட்டு சாப்பிட்றதுனால 150 கிராம் போதும். இப்போ நெய் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். நெய்யை சூடானவுடனே பட்டை, ஏலக்காய், கிராம்பு ரெண்டு ரெண்டு பீஸு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், கிராம்பு ஒரு 4, அந்த அன்னாசி பூங்கிற அது ஒரு 4 முடிஞ்சு. நல்லா எண்ணெய் ட்ரை ஆகிடுச்சா? நெய் நல்லா சூடாகி இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் வெடிக்குது பாருங்கள். அதோட 3/4 கிலோ வெங்காயம் ஏற்கனவே வெட்டி வச்சுருந்ததை அதில் ஆட் பண்ணுறோம். 4 பேருக்கு வந்து 1.5 கிலோ கறி, 1.5 கிலோ அரிசி கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் நாங்கள் வந்து மதியமும் நைட்டுக்கும் சேர்த்து 2 நேரத்துக்குனால வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் அந்த 3/4 கிலோ தக்காளி வெட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தது 200 கிராம் இஞ்சி, 150 கிராம் பூண்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி, மிளகாலாம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். அதோடு அந்த இஞ்சி பூண்டு போட்ட கையோட 1.5 கிலோ கோழி ஏற்கனவே வெட்டி கட் பண்ணி வச்சிருந்த கோழியை அதில் ஆட் பண்ணுறோம். போட்டு நல்லா வதக்குறோம். நல்லா புகையுது பார்த்தீங்களா? உப்பு தேவையான அளவு. 1.5 கிலோ சிக்கனும் 1.5 கிலோ கறி. உப்பு போட்ட பிறகு லேசாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். மஞ்சத்தூள் 25 கிராம், மிளகாத்தூள் வந்து அதிகமாக போனால் காரமாயிரும், அது ஒரு 25 கிராம். இது வந்து பிரியாணி பவுட்ருன்னு சொல்லி நாங்களே சொந்தமாக ரெடி பண்ணி வச்சுக்குது, அது ஒரு 50 கிராம் தூவி விட்டு ரெண்டையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். அந்த கோழியோட எசன்ஸ் அப்படியே உங்களுக்கு வெளியாகும். இப்போ தண்ணி பால், தயிருக்கு பதிலாக நாங்கள் தண்ணி பால் யூஸ் பண்ணோம். தயிர் கிடைக்கல, அது கிடைக்காத பட்சத்துக்கு இந்த தண்ணி பால். இது மில்க் மேடு மாதிரி, ஆனால் பால் வந்து எம்டியாக இருக்கும், எந்த விதமான டேஸ்ட்டும் இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும். பசும்பால் எம்டியாக இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி, பசும்பாலில் வந்து காய்ச்சாமல் பச்சை பால் எப்படி இருக்கும் அது மாதிரி அது ஒரு சுவை நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தண்ணி பால் ஒரு 1.5 முடிஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணோன்னா எலும்பிச்சம்பழம் நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புளியணும். தயிர் போல, அதனால் அந்த எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. கோழி ஓரளவு 50% 50% நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சரியா? ஏற்கனவே அரிசி ஒரு 1.5 கிலோ எடுத்து அலசி வச்சுருக்கோம், ரெடியாக இருக்குது. இப்போ கிரேவி ரெடியாகி அந்த கிரேவி தூக்கி ஊற்றுறோம். இது நாங்கள் வந்து ஆக்சுவலாக குக்கரில் ஆக்குறதுனால இந்த மாதிரி தண்ணியை கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அளவாக 1க்கு 1.5. அந்த ஏற்கனவே நம்ம ரெடி பண்ண அந்த மசாலா, சிக்கன் கிரேவி மசாலா தூக்கி அந்த அரிசியோடு கொட்டுறோம். தண்ணி ஏற்கனவே அளந்து வச்சுருந்தது 1க்கு 1.5ங்கிற தண்ணியை அளந்த தண்ணியை அதோட ஆட் பண்ணுறோம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் இந்த 65க்கு மசாலா பிரட்டி ரெடியாகி அது ஒரு பக்கம் எண்ணெயில் போட்டு வேக பொரிச்சிக்கிட்டு இருக்கோம்.
சண்டே விடுமுறைனால ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தடபுடலாக சிறப்பாக சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். எண்ணெய் கொதி வந்துடுச்சு. அதோட 65 உள்ளே இறக்கியாச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து வேறு, எனக்கு போதுமா உனக்கு போதுமான்ட்டு. அதோட வெந்து கொண்டு இருக்கிறது. நல்லா எண்ணெய் கொதிக்குதுங்க. வீடியோ எடுக்கிறவர் நேராக போனால் உள்ளே போட்டிருப்பாரு, புகை அதிகமாக வருதுன்ட்டு. கொஞ்சம் தள்ளியே பிடிங்க அப்படின்னு சொல்லி அதை வீடியோ எடுக்க வச்சு நல்லா நிறத்தை பார்த்தீங்களா, ஊர் ஸ்டைலில் மசாலா போட்டு அப்படியே பிரட்டி இருக்குது. ரொம்பலாம் கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போடாமல், இது வந்து வெங்காய பச்சடின்னு சொல்லி பச்சை மிளகா வெங்காயத்தை வெட்டி அதில் வந்து கொஞ்சம் எலும்புச்சம்பழத்தை புழிஞ்சு உப்பை போட்டு பிரட்டியாச்சு. தயிருக்கு பதிலாக அது ஒரு லெமன் டேஸ்ட்டு. 65 ரெடி ஆயிடுச்சு மக்களே. நல்லா முருகலாக ரெடி ஆகிடுச்சு ஓரளவு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு போகலாம். ஏன்னா ஏற்கனவே தம்மு போட்டோம்னா ஒரு 15 நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ட்ரையாக சிக்கன் பிரியாணி. 1.5 கிலோ அரிசி, 1.5 கிலோ கறி, 4 பேருக்கு. மதியம் ப்ளஸ்ஸு இரவு 2 நேரத்துக்கு நான் வந்து சேர்த்து ஆக்கியாச்சு. ஓகே மக்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, மிக்க மகிழ்ச்சி.